குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். ஸ்ரீ சோபகிருது வருடம் தை மாதம் பதினோராம் தேதி வியாழக்கிழமை. இது தமிழுக்கு. ஆங்கிலம் இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. திருக்கணித பஞ்சாங்கப்படி சூரிய உதயம் ஆறு மணி ஐம்பத்தெட்டு நிமிடம். திதி இன்று இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை பௌர்ணமி, பின்பு பிரதமை. நட்சத்திரம் இன்று காலை ஒன்பது மணி பதிமூன்று நிமிடம் வரை புனர்பூசம், பின்பு பூசம். நாம யோகம் காலை ஏழு மணி நாற்பத்தி இரண்டு நிமிடம் வரை விஷ்கம்பம், பின்பு பிரீத்தி. கரணம் இரவு பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை பவகரணம், பின்பு பாலவ கரணம். அமிர்தாதி யோகம் இன்று சித்த யோகம் அமிர்த யோகம் இரண்டும் இருக்கு. நல்ல நேரம் பகல் பத்து முப்பதுல இருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பதுல இருந்து ஏழு முப்பது வரை. ராகு காலம் நண்பகல் ஒன்று முப்பதுல இருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. குளிகை காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. சுப வேலைக்கான ஒரு நல்ல நேரம் மதியம் பன்னிரெண்டு மணி முப்பது நிமிடம் முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரை. இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரை. வாரசூலம் தெற்கு, பரிகாரம் தைலம், சந்திராஷ்டம நட்சத்திரம் கேட்டை, மூலம் நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய தினம் பௌர்ணமி, தைப்பூசம். இன்றைய வணங்க வேண்டிய தெய்வம் சிவபெருமானையும் முருகப்பெருமானையும் வணங்கணும். இன்னைக்கு கிரிவலம் செல்லலாம். அதே போல கொண்டு செல்லக்கூடிய பொருள் ஒரு எலுமிச்சை கனியை மட்டும் கொண்டு போங்க போதும். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு இன்றைய தினம் பௌர்ணமியும் தைப்பூசமும் இணைந்து வருவதால் எப்படி வழிபாடு செய்வது அப்படின்ற தைப்பூசத்தை பற்றி ஒரு விளக்கம். நம்ம கோச்சாரத்தை பார்த்துட்டு அந்த தைப்பூசம்னா என்ன, எதற்காக இந்த தைப்பூசம் கொண்டாடப்படுகிறது, இதனுடைய வரலாறு என்ன, வழக்கம் என்ன அப்படின்றத பார்ப்பதற்கு முன்பு நம்ம கோச்சாரத்தை பார்த்துடலாம். மகர லக்னம், லக்னத்துக்குள்ளேயே சூரியன், கும்பத்தில் சனி பகவான், மீனத்தில் ராகு பகவானும் மாந்தி பகவானும், மேஷத்தில் குரு பகவான், கடகத்தில் சந்திர பகவான், கன்னியில் கேது பகவான், தனுசில் சுக்கிர பகவானும் புத பகவானும் அங்காரக பகவானும் இணைந்து இருக்கிறார். தைப்பூசம் ஒவ்வொரு வருடமும் தைப்பூசம் வரும். வள்ளலாருக்கு சிறப்பாக பூஜை புனஸ்காரம் நடைபெறும், அன்னதானம் பெருமளவில் நடைபெறும். சரி, இந்த தைப்பூசம் எதற்காக கொண்டாடுகிறோம்? ஒவ்வொரு முருகர் கோவிலிலும் நிறைய விழா கொண்டாடுறதுக்கு என்ன காரணம் இந்த தைப்பூசன்றதை பார்க்கலாம். அதாவது அசுரனை அழிக்க அன்னையிடம் வீர வேலை வாங்கி யார் வாங்கினாரு? தமிழ் கடவுளான முருகப்பெருமான் கையில் ஏந்திய நாளே இந்த தைப்பூசம். புரியுதுங்களா உங்களுக்கு? அசுரனை அழிக்க அன்னையிடம் வீரவேலை வாங்கிய நாள் தான் இந்த நாள். இந்த தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் திருவிழாக்களில் முக்கியமானது தைப்பூசம். இருபத்தி ஏழு நட்சத்திரத்துல எட்டாவது நட்சத்திரம் பூசம். தை மாதத்தில் பூச நட்சத்திரம் வரும் புண்ணிய நாள் தைப்பூச விழாவாக நாம் கொண்டாடப்படுகிறோம். இந்த தைப்பூசம் வரும் நாள்ல பெரும்பாலும் நிறைமதி நாள் அப்படின்னா பௌர்ணமி நாளாகத்தான் இருக்கும். பூசம் நட்சத்திரம் கடகராசியில் அமைந்த ஒன்று. கடகராசி சந்திரனின் சொந்த ராசி. அங்கே சந்திரன் நிற்கும் போது பலம் பெறும். தைப்பூசம் நாளில் சூரியன் நேரெதிரே மகர ராசியில் நிற்பதால் அது முழு நிலவு நன்னாளாகும். பூச நட்சத்திரத்தில் தான் நவக்கிரகங்களின் முதன்மை சுபக்கிரகமான வியாழ பகவான் அவதரித்ததாக சொல்ல சொல்லக்கூடியது இந்த நாள். அதனால குரு வழிபாடு, கல்வி கேள்விகளை ஆரம்பித்தல் எல்லாம் இதன் காரணமாக சிறப்பாக இருக்கும். இப்ப இன்னைக்கு யாராவது குரு வழிபாடு பண்ண பண்ணலாம், உங்களுக்கு நிறைய ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே மாதிரி முருகப்பெருமானுடைய விசேஷமான நாள் இந்த குழந்தைகளுக்கு காது குத்துறது, அதே மாதிரி படிக்க தொடங்கிறது, இதெல்லாம் செய்தால் இன்றைய தினம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸ்கூல்ல தான் கொண்டு போய் உட்கார வச்சு படிக்க வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம வீட்டிலே பூஜை அறையில் உட்கார வச்சு, இல்லை இன்னைக்கு தைப்பூசம் எந்த முருகர் கோயிலுக்காவது சென்று குழந்தைகளுக்கு இந்த அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே அந்த ஆ என்ற எழுத்தை சொல்லி கொடுக்கலாம். அதே மாதிரி அடியார்கள் காவடி எடுத்தல், பூச்சட்டி எடுத்தல், இந்த மாதிரியெல்லாம் நேர்த்தி கடன்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு நாள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக இருக்கும். ஆறுபடை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து முருகன் கோவிலிலும் எல்லா சிவன் கோவிலிலும் திருவிழாக்கள் இன்னைக்கு நடைபெறும். தமிழ்நாட்டும் அல்லாமல் இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர் இந்த மாதிரி பல்வேறு நாடுகளில் உள்ள தமிழர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்ற நாள் இந்த தைப்பூசம். இந்த தைப்பூசத்தன்று முருகப்பெருமான் கோவில்களில் பக்தர்கள் காவடி, பால்குடம் எடுத்தல் போன்ற பல்வேறு நேர்த்தி கடன்களை இன்னைக்கு செய்வார்கள். அதாவது தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட போரில் தேவர்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை. எனவே பல்வேறு இன்னல்கள் கொடுத்து வந்த அசுரர்களை அழிக்க வேண்டி சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிட்டனர்.
அப்போ அசுரர்களை அழிக்க முடியவில்லை. தங்களுக்கு தலைமை தாங்கி செல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சக்தி மிக்க ஒரு தலைவனை உருவாக்க வேண்டும் என்று சொல்லி சிவபெருமானிடம் வேண்டுவார்கள். கருணைக்கடலான எம்பெருமான் தேவர்களின் முறையீட்டை ஏற்று தனது தனிப்பட்ட சக்தியால் உருவாக்கிய அவதாரமே கந்தன். இந்த சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளியான ஆறு தீப்பொறிகள் ஆறு அழகான குழந்தைகளாயின. கார்த்திகை பெண்களால் அக்குழந்தைகள் வளர்க்கப்பட்டு பின்னர் ஆறு முகங்களுடன் அவதரித்தது. அப்படி அவதரித்தவரே கந்தன் எனப்படும் முருகனாவர். இந்த தைப்பூச திருவிழா மற்ற முருகன் கோவில்களை காட்டிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. எந்த இடம்? பழனிமலையில். பழனிமலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கியது தைப்பூச நாளில்தான். அதனால பழனியில இன்னைக்கு மிக சிறப்பாக இருக்கும். இதை சொல்லிக்கிட்டே போகலாம், நிறைய சொல்லலாம் இந்த தைப்பூச விழாவை பத்தி. இன்னைக்கு வடலூர்ல நம்மளுடைய அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை வள்ளலாருடைய இடத்துல இன்னைக்கு அவ்வளவு ஒரு சிறப்பாக இருக்கும் இந்த தைப்பூச நாள்ல. சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் போன்ற பாடல்கள் இந்த இந்த நாள்ல பாராயணம் செய்து தைப்பூச அன்று பழனி முருகன் கோவிலுக்கு சிறப்பு வழிபாடு செய்து சில பேர் விரதத்தை முடிப்பார்கள். தைப்பூசத்தன்று முருகனுக்கு காவடி நேர்த்திக்கடன் செலுத்துவதையும் பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். ஏன் என்றால் தீராத நோய் ஏற்பட்டு அவதிப்படும் பட்சத்தில் முருகக் கடவுளுக்கு காவடி எடுத்தால் இந்த நோய் உடலிலிருந்து விலகி உடல் ஆரோக்கியம் பெறுவதை எண்ணற்ற பக்தர்கள் உணவு பூர்வமாக, அதாவது உணர்வு பூர்வமாக இவர்களெல்லாம் அனுபவித்துள்ளார்கள். அதனால இன்றைய தினம் தைப்பூச நன்னாளில் முருகப்பெருமானையும் சிவபெருமானையும் நன்றாக வேண்டுவோம். இன்னைக்கு வடலூர் வள்ளலார் அவர்களையும் தரிசனம் செய்வோம். முடியாதவர்கள் வீட்டிலே செய்யலாம். கோவிலுக்கு சென்றுதான் நம்ம வந்து வழிபாடு பண்ணணும் அவசியம் இல்லை. வீட்டிலேயே வள்ளலார் படம் இருந்தாலும் முருகப்பெருமான் படம் எல்லார் வீட்டிலும் இருக்கும். நீங்க உங்களால இயன்ற ஒரு சக்கரை பொங்கலாவது வச்சு படையலிட்டு அவரிடம் என்னுடைய ஆரோக்கியத்தை நல்லபடியாகவே, திருமணம் ஆகாதவர் பெண்கள், பெண் பிள்ளைகள், ஆண் பிள்ளைகள் இருந்தால் திருமணம் நடக்க வேண்டும் என்று சொல்லி மனதார வேண்டுங்கள். எல்லா விதமான பிரச்சனையும் தீர்க்கக்கூடியவர் முருகப்பெருமான். அவரை இன்றைய தினம் மனதார வேண்டி நம்முடைய வாழ்க்கையில் சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி பன்னெண்டு ராசிக்கான பொது பலனையும் முதலில் மேஷ ராசிக்கான பொது பலன் என்னவென்று இப்பொழுது பார்க்கலாம். அன்பார்ந்த மேஷராசி நேயர்களே, விலகிச் சென்ற உறவினர்கள் தேடி வருவார்கள். அரசு வழியில் ஒத்துழைப்பு ஏற்படும். மறதியால் அலைச்சல்கள் உண்டாகும்.
சுபகாரிய எண்ணங்கள் ஈடுவதில் கால தாமதம் ஏற்படும். விமர்சன பேச்சுகளை தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வியாபாரத்தில் இருந்து வந்த மறைமுக எதிர்ப்புகளெல்லாம் நீங்கும். இன்றைய நாள் பொதுவாகவே மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் சாந்தமா இருப்பாங்க. இன்றைய தினம் அதை விட சாந்தமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையும். கணவன் மனைவிடையே நல்ல புரிதல் இருக்கணும், விட்டு கொடுத்தல் இருக்கணும். அதே மாதிரி தாயாரின் ஆரோக்கியத்தையும் பார்த்துக்கங்க. அரசு சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு சிறப்பை தரும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு காலதாமதம் ஏற்படும். கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்ப்புகள்லாம் நீங்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த ரிஷபராசி நேயர்களே, ரிஷபராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் முயற்சிகள் திருவினையாக்கும். எதிர்பாராத தனவரவு இருக்கும். சகோதரர்கள் ஆதரவாக இருப்பார்கள். சுபகாரியங்களை முன்னின்று நடத்துவீங்க. அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனை கிடைக்கும். புதிய பொருட்சேர்க்கை ஏற்படும். உத்தியோகத்தில் மாற்றமான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற ஒரு நாள். செய்கிற முயற்சியில முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் முயற்சிகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஆதரவான ஒரு நாளாக இருக்கு. ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆலோசனை கிடைக்கும். மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இன்றைய தினம் அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, மிதுன ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் நலம் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. உணவு விஷயத்தில் கவனம் தேவை. நெருக்கமானவர்களால் அலைச்சல்கள் ஏற்படும். வாகனங்களால் வீண் செலவுகள் அதிகரிக்கும். உறவினர்களால் எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். திட்டமிட்ட வேலையெல்லாம் மாற்றி அமைப்பீங்க. வியாபாரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் குறையும். இன்றைய நாள் நலம் நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் இன்னைக்கு ஆறாம் எண்ணை பயன்படுத்துங்க. அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறத்தை பயன்படுத்துங்க. மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் இன்னைக்கு ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உதவிகரம் கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு பிரச்சனைகள்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கடகராசி நேயர்களே, அரசு வழியில் இருந்து வந்த நெருக்கடிகள்லாம் நீங்க மனதில் ஒரு புதுவிதமான சிந்தனைகள் அதிகரிக்கும்.
ஆதாயகரமான முயற்சிகள்லாம் நிறைவேறும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள்லாம் வந்து செல்லும். கடன் விஷயத்துல கவனம் தேவை. உத்தியோகத்துல அலட்சியமின்றி செயல்பட வேண்டிய அவசியம் ஏற்படும். அதனால கவனமா இருங்க. ஒரு புதுமையான செயல்களில் ஆர்வம் ஏற்படுகின்ற ஒரு நாளாக இருக்கு. ஆரோக்கியத்துல மிக மிக கவனத்தை செலுத்துங்க. புதிய முதலீடு செலுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை யோ ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சு செய்யுங்க. தந்தையின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளுங்கள். அதே மாதிரி இன்றைய நாள் சில விஷயத்தில் நன்மைகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறத்தை பயன்படுத்துங்க. புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் அதிகரிக்கும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு கவனம் தேவை. ஆயில்யம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் ஆர்வத்தோடு எதையும் செய்யக்கூடிய ஒரு தன்மை. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் வேகத்தை விட விவேகம் வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. விவேகத்தோடு எதையும் செய்யுங்கள். கடன் சார்ந்த செயல்களால் சில நெருக்கடிகள்லாம் ஏற்படும். செல்வம் செல்வாக்கை வெளிக்காட்டுவதற்கான செலவுகள்லாம் செய்வீங்க. செயல்பாடுகளில் ஒரு விதமான ஆர்வமின்மை இன்னைக்கு ஏற்படும். புதிய நபர்களிடம் கவனம் தேவை. பேசும்போதும் சரி, எந்த ஒரு செயலிலும் சரி கவனமா இருங்க. மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்லுங்கள். தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பதால் மன அமைதி ஏற்படும். வெளியூர் பயணங்களால் உடலில் சோர்வு உண்டாகும். இன்றைய நாள் வேகத்தை விட விவேகம் வேண்டிய ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறத்தை பயன்படுத்துங்க. மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நெருக்கடிகள்லாம் ஏற்படுகின்ற ஒரு நாள். பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஆர்வம் இல்லாத ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு உடலில் ஒரு சோர்வு ஏற்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் சகோதரர்களால் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லுங்கள். நட்பு வட்டாரம் விரிவடையும். லாபங்கள் இன்னைக்கு ஏற்படும். அதே மாதிரி முயற்சிகள் இன்னைக்கு வெற்றியை கொடுக்கும். அதே போல பொன்பொருள் சேர்க்கையில் ஆர்வம் அதிகரிக்கும். வெளிவட்டாரத்தில் மதிப்பு மேம்படக்கூடிய ஒரு நாள். கடன் தொடர்பான பிரச்சனைகளுக்கு இன்றைய தினம் முடிவு கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. பங்குதாரர்களால் ஏற்பட்ட இன்னல்கள்லாம் விலகும். இன்னைக்கு முயற்சி உங்களுக்கு வெற்றியை தரும். வியாபாரத்தில் நல்ல லாபங்களும் தரக்கூடிய ஒரு நாளாக இன்றைய தினம் இருக்கு. அதே மாதிரி பெண்களிடம், உங்களோட வேலை பார்க்கும் பெண்களிடம் கவனமா இருங்க. தேவையற்ற விமர்சனங்களை தவிர்த்திருங்கள். இன்றைய நாள் பாராட்டுகள் நிறைந்த நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை. அதிர்ஷ்ட எண் நான்காம் எண். அதிர்ஷ்ட நிறம் கோல்டன் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திரம் நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். அஸ்தம் நட்சத்திரக்காரர்களுக்கு மதிப்பு மரியாதை மேம்படும். சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னல்கள்லாம் விலகக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த துலாம் ராசி நேயர்களே, துலாம் ராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் தாயின் ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாள். கணவனா இருந்தால் மனைவி, மனைவியா இருந்தால் கணவன், அதன் மூலம் ஆதாயம் கிடைக்கின்ற ஒரு நாளாக இருக்கு. வியாபாரத்தில் விற்பனைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக அமையும். உடன் இருப்பவர்களை அனுசரித்து செல்லுங்கள். நண்பர்களின் தேவைகளை நிறைவேற்றுவீங்க. குடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். இன்றைய நாள் கொஞ்சம் அலைச்சல்களும் இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. வாய் வார்த்தையில் நிதானம் தேவை. கோபத்தை கட்டுப்படுத்துங்கள். அதுவும் ரியல் எஸ்டேட் பண்றவங்க ரொம்ப ரொம்ப கட்டுப்படுத்த வேண்டிய அவசியம். அதே மாதிரி தந்தை வழியில அனுகூலம் ஏற்படுகின்ற ஒரு நாளாகவும் இன்றைய தினம் அமையும். அதிர்ஷ்ட திசை மேற்கு திசை. அதிர்ஷ்ட எண் மூன்றாம் எண். அதிர்ஷ்ட நிறம் ஆழ்ந்த மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு ஓரளவுக்கு ஆரோக்கியம் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் அனுசரித்து செல்லுங்கள். விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல முடிவு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்றைய தினம் அமைஞ்சிருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்கள் இன்றைய தினம் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டியது அவசியம்தான். இருந்தாலும் அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இன்றைய தினம் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். மேலதிகாரியுடன் இருந்து வந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். புதிய முயற்சியில ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். இன்னைக்கு வருமானத்தில் ஒரு ஏற்றம் இறக்கமான சூழல் ஏற்படும். சேமிப்பை உயர்த்தும் எண்ணம் மேம்படும். வியாபார விருத்தி சார்ந்த முயற்சிகளை மேற்கொள்வீங்க. இன்றைய நாள் ஒரு சில விஷயத்தில் கவனத்தோட இருங்க. அதே மாதிரி சகோதரர்களிடம் தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்ப்பது மிகவும் நன்மையாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு திசை. அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண். அதிர்ஷ்ட நிறம் காவி நிறத்தை பயன்படுத்துங்க. விசாகம் நட்சத்திரக்காரர் செல்வம் செல்வாக்கு அதிகரிக்கும். அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கு ஏற்றம் இறக்கமான ஒரு நாளாக அமையும். கேட்டை நட்சத்திர முயற்சிகள் மேம்படும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, இன்றைய நாள் சந்திராசிரமம் இருக்கிறதுனால ரொம்ப கவனத்தோட இருங்க. நிதானத்தோட எதையும் செய்யுங்கள். மறைமுக எதிர்ப்புகள் ஏற்படும். வியாபாரத்தில் அலைச்சல்கள் அதிகரிக்கும். பலதரப்பட்ட சிந்தனைகளால் மனதில் நிம்மதியற்ற சூழ்நிலை உண்டாகும். பிறரை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் ஒப்படைக்க வேண்டாம். விலையுயர்ந்த பொருட்களில் கவனம் தேவை. வெளியிடங்களில் அமைதியை கையாள வேண்டியது அவசியம். குடுக்கல் வாங்கல்ல சிந்தித்து செயல்படுங்கள். இன்றைய நாள் நிதானத்தோடு எதையும் செய்யுங்கள், சிறப்பாக இருக்கும். முக்கியமான வேலை போய் தான் ஆகணும்னு இருந்தால் விநாயகருக்கு தீபம் ஏற்றிட்டு ஒரே ஒரு தேங்காய் வாங்கி சூறக்காய் விட்டுட்டு போங்க, சிறப்பாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஆறாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலைச்சல்கள் அதிகரிக்கும். பூராடம் நட்சத்திரக்காரர்கள் கவனம் தேவை. உத்திராடம் நட்சத்திரக்காரர்கள் சிந்தித்து செயல்படுங்கள். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மகர ராசி நேயர்களே, மகர ராசி நேயர்களுக்கு கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை அதிகரிக்கும். நண்பர்களின் உதவியால் சில பிரச்சனைகள் நீங்கும். புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். மனதில் இருந்து வந்த சங்கடங்கள்லாம் விலகும். எதிர்பார்த்த செய்திகள் நல்ல செய்திகள்லாம் கிடைக்கும். வேலையில இருந்து வந்த சோர்வெல்லாம் விலகும். அதே மாதிரி வருவாய் சார்ந்த செயல்பாட்டுல கவனம் தேவை. இன்றைய நாள் எதையும் ஆர்வத்தோடு செய்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு அமைஞ்சிருக்கு. அதே போல கணவன் மனைவியிடையே நல்ல புரிதலும் சுகமான ஒரு நாளும் சுபமான ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட இசை தெற்கு திசை, அதிர்ஷ்ட எண் எட்டாம் எண், அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. உத்திராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு ஒற்றுமை அதிகரிக்கும். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சோர்வெல்லாம் விலகும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த கும்பராசி நேயர்களே, கும்பராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலும் உற்சாகத்தோடு செயல்படுங்க. வெளியூர் சார்ந்த பயணங்கள்லாம் கைகூடும். வியாபாரத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகளை சரி செய்வீங்க. தடையாக இருந்தவர்களாம் விலகி செல்வார்கள். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். வழக்கில் சாதகமான சூழ்நிலையெல்லாம் உண்டாகும். குடும்பத்தில் ஆதரவு கிடைக்கின்ற ஒரு நாளாக இன்னைக்கு இருக்கும். இன்றைய நாள் சிரமங்கள்லாம் விலகி நன்மை நடக்கின்ற ஒரு நாளாக அமையும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஐந்தாம் எண், அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறத்தை பயன்படுத்துங்க. அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு பயணங்கள் கைகூடும். சதயம் நட்சத்திரக்காரர்களுக்கு தடைகள் எல்லாம் விலகும். புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பெரியோர்களின் ஆதரவு கிடைக்கும். இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, மீனராசி நேயர்களுக்கு இன்றைய தினம் மேன்மை நிறைந்த ஒரு நாளாக இருக்கு. உங்களுடைய புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நினைத்ததை செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணம் ஏற்படும். அரசு சார்ந்த செயல்பாட்டில் மட்டும் பொறுமையோடு இன்னைக்கு பண்ணுங்க. உறவினர்கள் வழியில அனுகூலம் ஏற்படும். நிகழ்கால தேவைகளெல்லாம் பூர்த்தியாகும். பெற்றோர்களின் ஆலோசனை நன்மையை ஏற்படுத்தும். கூட்டு முயற்சியில் வெற்றி கிடைக்கும். குடும்பத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள்லாம் நீங்கும். விலகி சென்றவர்கள் பற்றிய சிந்தனை மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இன்றைய நாள் மேன்மை நிறைந்த ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு திசை, அதிர்ஷ்ட எண் ஏழாம் எண், அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறத்தை பயன்படுத்துங்க. புரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு பொறுமை தேவை. உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் தேவைகளெல்லாம் பூர்த்தியாகும். ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சிந்தனைகள் மேம்படக்கூடிய ஒரு நாளாக இருக்கு. இந்த நாள் இனிய நாளாக இருக்க வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். யோக பிருந்தாவின் வாழ்த்துக்கள்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.